எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-05-2024 கிழமை திங்கட்கிழமை, ஆடி மாதம் 20ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. எமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி பிரதமை, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்கள் உதயமான நாள். இன்று கிழங்கு வகைகள் பயிரிட நல்ல நாள். இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் சுகம், மிதுனம் ஆக்கம், கடகம் செலவு, சிம்மம் போட்டி, கன்னி உதவி, துலாம் லாபம், விருச்சிகம் நற்செயல், தனுசு வெற்றி, மகரம் அச்சம், கும்பம் ஏமாற்றம், மீனம் கவலை. மருத்துவ குறிப்பு: தேங்காய்ப்பால் அடிக்கடி சாப்பிட்டு வர ஆண்மை பெருகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: விருப்பு வெறுப்பு ஏதுமின்றி நம் கடமை எது என்பதை உணர்ந்து செயல்படுவது உழைப்பு.